ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வந்து இஞ்சி தீயல். இஞ்சி தீயலுக்கு வந்து ஒரு 150 கிராம் இஞ்சியை தோல் நீக்கி கழுவி வச்சுருக்கேன். இனி அதை பொடியாக கட் பண்ணி நம்ம மிக்சியில் அரைக்கணும். அதுக்கு மசாலா பொருட்கள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து காஞ்ச மிளகாய் தூள், அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இஞ்சி வந்து இந்த அளவு அரைச்சா போதும். இஞ்சி தீயல் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு, கடாய் சூடாயிடுச்சு. நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கிடுவோம். கடுகு பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கணும். அது கூட நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க இஞ்சி ஆட் பண்ணிக்குவோம். இந்த இஞ்சி வந்து கொஞ்சம் பச்சை வாசனை வர்றது வரைக்கும் நல்லா வதக்கி விடுவோம். இஞ்சியோட பச்சை வாசனை இப்போ போயிடுச்சு. அது எப்படி வதங்கி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். அப்போ நல்லா அது வெந்து வந்துடுச்சு, இஞ்சி வதங்கி. இனி வந்து நம்ம வந்து இந்த மசாலா பொருட்கள் எல்லாம் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் எண்ணெயில் வதங்கிட்டு இப்போ மசாலா பொருட்களெல்லாம் வந்து எண்ணெயில் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இனி வந்து கரைச்சி வச்சுருக்க புளி ஆட் பண்ணிக்குவோம். புளி இந்த மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டு. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்குவோம். உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டு. தீயை மீடியம் சைஸில் வச்சுக்கணும். ஃபுல்லாக வச்சுருந்தா அடி பிடிக்கும். அதனால் மீடியம் வச்சு கிளறி கிளறி விடணும். இஞ்சி தீயல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குல, இதுதான் கரெக்டான பக்குவம். இது வந்து இட்லிக்கெல்லாம் தொட்டுக்கலாம் நல்லாயிருக்கும். தயிர் சாதம், பருப்பு குழம்புக்கெல்லாம் தொட்டுக்க நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படின்னு சொல்லுங்கள். நன்றி.